பாட்டாளி மக்கள் கட்சியின் சுவர் விளம்பரத்தை தொட்டது திமுகவுக்குத்தான் ஆபத்துன்னு திமுகவை சேர்ந்த சொந்த கட்சியினரே அமைச்சருக்கு எதிராக பேசிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம கடலூர் மாவட்டம் முழுக்க அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல ஒரு சில கட்சிகள் சுவர் விளம்பரம் செஞ்சிருக்கிறதையெல்லாம் பார்த்து ரசிக்கக்கூடியவர்களால பாட்டாளி மக்கள் கட்சியினருடைய சுவர் விளம்பரத்தை மட்டும் பார்த்து பொறுத்துக்க முடியலையா அப்படின்னு திமுகவில் இருக்கக்கூடிய இனமானம் உள்ள ஒரு சிலர் பேச தொடங்கி இருக்கிறாங்க. திமுகவிற்கு எதிராகவே கேள்வி எழுப்பவும் தொடங்கி இருக்கிறாங்க. எல்லாத்தையும் கடந்து இந்த சம்பவத்தின் வாயிலாக கடலூர், குறிஞ்சிப்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் திமுகவுடைய தோல்வி உறுதி என்று திமுகவினர் நம்புவதற்கான ஆழமான காரணங்கள் இருக்கு. அதை ஆதாரத்தோடு பின்னாடி பார்ப்போம். அதற்கு முன்பாக அங்க என்ன நடந்துச்சு? கடலூர் மாவட்டம் கடலூர் மாநகருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமம் அன்னவல்லி. இந்த அன்னவல்லி கிராமம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினருடைய ஒரு கோட்டையாகவே பார்க்கப்படுது. ஏற்கனவே கிழக்கு கடற்கரை சாலை கடலூர் சிதம்பரம் வழியாக காரைக்கால் நாகப்பட்டினம் வரைக்கும் சென்றுகிட்டு இருக்கு. இப்ப அந்த சாலையை அகலப்படுத்தி சிமெண்ட் சாலையாக அமைச்சிட்டு வராங்க. அதற்கு கடலூர்ல ஒரு புறவழிச்சாலையை அமைக்கிறாங்க. அந்த புறவழிச்சாலையானது அன்னவல்லி வழியாக கடலூரை கடந்து கடலூருக்கு அப்பால நெடுஞ்சாலையோட இணையுது. இந்த சாலையில ஒரு மேம்பாலமும் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மேம்பாலம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மேம்பாலத்துல சாலை ஓரங்கள்ல தமிழகம் எங்கும் பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள் சுவர் விளம்பரம் பண்ணுவாங்க. கடலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் எந்த செல்வாக்குமே இல்லாத தேர்தல் நேரத்துல ஒத்த சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் பாடாப்படக்கூடியவர்கள் கூட தங்களை ஒரு பெரும் சக்தியாக காட்டிக்கொள்வதற்காக எங்க பார்த்தாலும் சுவர் விளம்பரம் செய்யறத வாடிக்கையாகவுமே வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரியான சுவர் விளம்பரம் என்பது தமிழ்நாடு எங்கும் பல்வேறு கட்சிகளால செய்யப்பட்டு வர்றதுதான். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் தங்களுடைய கோட்டையான அன்னவல்லி கிராமத்துல சோழமண்டல மாநாடு வர இருக்கின்ற காரணத்தினால அந்த பகுதியில் சுவர் விளம்பரம் செய்யணும் என்பதை என்கின்ற ஆசையை மாவட்ட சாரரும் தெரிவித்திருக்கிறாங்க. மாவட்ட சாரம் இது என்னப்பா நடைமுறையில் இருக்கிறதான, நீங்க உங்க ஆசையை போல சுவர் விளம்பரம் செய்யுங்கன்னு மாவட்ட சார் ஆலோசனைப்படி அங்க சுவர் விளம்பரம் சண்முத்து கிருஷ்ணன் அவர்களுடைய ஆலோசனைப்படி சுவர் விளம்பரம் செஞ்சிருக்கிறாங்க. சுமார் 1 லட்சம் ரூபாய் செலவு செய்து மிக பிரம்மாண்டமாக அந்த சுவர் விளம்பரம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த வழியாக அந்த சுவர் விளம்பரத்தை பார்த்து செல்லக்கூடிய பெரும்பான்மை மக்கள் அந்த சுவர் விளம்பரத்தை கண்டு பெருமிதத்தோடு உணர்ச்சி பொங்க கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அதை பெருமிதத்தோடு பார்த்துட்டு போறாங்க. ஒரு சில பேர் இந்த சுவர் விளம்பரத்தை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாம வைத்தெரிச்சல்லையும் போயிட்டு இருக்காங்க. அப்படி வைத்தெரிச்சல் பிடிச்ச ஒரு சிலர் தூண்டுதலின் பெயர்ல நேற்றைய தினம் கடலூர் பழைய நகரம், அதாவது ஓட்டி ஸ்டேஷனுடைய காவல்துறை அதிகாரிகள் சென்று அந்த சுவர் விளம்பரத்தை அழிக்க முற்படுறாங்க. நியாயமா சொல்லணும்னா பக்கத்துலயும் ஒரு கட்சியினுடைய சுவர் விளம்பரம் வந்திருக்கு, அதிகமா அழிக்கிறாங்க. ஆனால் அந்த கட்சியினுடைய சுவர் விளம்பரமானது மாவட்டம் முழுக்க எங்க பார்த்தாலும் பறந்து விரிந்திருக்கும். ஆனால் அங்கெல்லாம் தொடல. பாமகவுடைய இந்த சுவர் விளம்பரம் பிரம்மாண்டமா இருக்கு, இதை அழிக்கணும். அதை அழிப்பதற்கு இந்த கட்சியினுடைய சுவர் விளம்பரத்தை அழிச்சாலும் பரவாயில்லை அப்படிங்கிற காரணத்துல ரெண்டு கட்சியினுடைய சுவர் விளம்பரத்தையும் நிறுத்தி அழிக்க முயற்சிக்கிறாங்க. இந்த தகவல் தெரிவிக்கப்படுது கடலூர் மாவட்டத்துடைய செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் அவர்களிடம். உடனே மாவட்ட செயலாளர் அவர்கள் பாட்டாளிகளை திரட்டி கொண்டு அந்த பகுதிக்கு உடனடியாக செல்றாங்க. அங்கே நியாயமான முறையில் கடலூர் கிழக்கு மாவட்டத்துடைய செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் அவர்கள் காவல்துறை அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. என்னங்க இது நியாயம்? பாட்டாளி மக்கள் கட்சி சுவர் விளம்பரம் செய்தாலோ, பாட்டாளி மக்கள் கட்சி நியாயமான முறையில ஏதேனும் ஒரு விடயத்திற்கு குரல் கொடுத்தாலோ காவல்துறை சேர்ந்தவர்கள் உடனுக்குடனாக அங்க வந்து நின்னுறீங்க, அதை தடுக்க முயற்சிக்கிறீங்க, இது சரியான நடைமுறை தானா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. உடனே காவல்துறை அதிகாரிகள் இது சட்ட விதிகளுக்கு உட்படலாம், இது சமூக பதற்றத்தை ஏற்படுத்தும், இதை உடனடியாக அழிச்சாகணும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. உடனே கடலூர் மாவட்டத்துடைய செயலர் சண்முத்துகிருஷ்ணன் அவர்கள், என்னங்க இது, மாவட்டம் முழுக்க அரசு அலுவலகங்கள், முக்கிய அதிகாரிகளோட அலுவலகங்கள் முழுக்கெல்லாம் ஒரு சில கட்சியை சேர்ந்தவர்கள் என்னமோ சொந்த சோறு மாதிரி சுரமரம் பண்றாங்க, அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வரல, இந்த சுரமரத்தால தான் உங்களுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கெடுதா, சமூக பதற்றம் ஏற்படுதா? அப்படி சமூக பதற்றம் ஏற்படுகிறது என்றால் அந்த சமூக விரோதிகளை கண்டறிந்து தானே அவர்களை தானே நடவடிக்கை எடுக்கணும். இதுல 1 லட்ச ரூபா செலவு பண்ணி உழைப்பை கொட்டி உணர்வோடு உயிராக நினைக்கக்கூடிய கட்சிக்கு சுரமரம் செய்கிறத நீங்க எப்படிங்க அதை அழிக்க நினைக்கிறீங்க என்று ஆதங்கத்தோட கேட்டாங்க. இந்த பேச்சுவார்த்தையானது நீண்டு முடிவுல அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி அதுல ஒரு முடிவு எட்டப்பட்டு இதற்கு தீர்வு காணலாம் என்று அந்த கூட்டம் கலைக்கப்படுது. சரி, இந்த விஷயத்துல திமுக அச்சப்படுவதற்கான காரணம் என்ன? கடலூர் மற்றும் குறிஞ்சிப்பாடி தொகுதிகளில் இனிமேல் திமுக தலை தூக்கவே முடியாது, தோல்வி உறுதி என்பதென்று திமுகவினரை சொந்த கட்சியிலே நம்பக்கூடிய அளவிற்கான என்ன ஆழமான காரணம் இருக்க போகுது? அதை பத்தி பேசுறோமா இல்லையா? இந்த அன்னவெளி கிராமமானது குளஞ்சாவடிக்கும் கடலூருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கிராமம். உங்களுக்கு ஏற்கனவே சுப்பிரமணியபுரம் என்கின்ற ஒரு கிராமத்தில் நடந்த நிகழ்வை அவ்வளவு விரைவாக யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. சுப்பிரமணியபுரம் கிராமத்துல ஒரு அரசியல் கட்சி இரவு 12 மணிக்கு அந்த கட்சியினுடைய தலைவர் போன் போட்டு பேச 12 மணிக்கு கொடியேற்றுனாங்க. ஏதோ சுதந்திர தின கொடியெல்லாம் நினைச்சுக்காதீங்க. ஏன்னா இந்தியா சுதந்திரம் பெற்றப்ப நள்ளிரவுலாம் கொடியேற்றுனாங்களே, அந்த சுதந்திர கொடியில ஒரு தனிப்பட்ட ஒரு கட்சியினுடைய கொடி. அந்த கொடியால் அங்கே சாலை விபத்து ஏற்படும் என்று சாலை போக்குவரத்து துறையினரால் சொல்லப்பட்ட பின்பாகவும் அறிவுறுத்தப்பட்ட பின்பாகவும் அந்த கொடியினால் இங்கே மின்கம்பத்தோடு உரசி விபத்து ஏற்படும் என்று மின்சாரத்துறை எச்சரித்த பின்பாகவும் அரசு தடுப்புகளை எல்லாம் தாண்டி அரசை துச்சமென நினைத்து ஆட்சியாளர்கள் நிர்வாகத்தினர் சொல்வதையெல்லாம் ஒரு பொருட்டாகவே கருதாமல் ஒரு கட்சியினுடைய தலைவர் நள்ளிரவு நேரத்துல போன் போட்டு அங்கேயே ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி அந்த கட்சியினுடைய கொடியை ஏற்றி, அது மட்டும் இல்லாம அங்கு வாழக்கூடிய பெரும்பான்மை சமுதாய மக்களுக்கு எதிராக வன்மத்தோடு பேசி கோஷமிட்டு ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு ஒரு அராஜக செயல் அந்த பகுதியில அன்றைய தினத்துல நிகழ்த்தப்பட்டுச்சு. நான் ஒன்று குறிப்பா ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். ஆனால் ஜனநாயக நாட்டுல அத்தனை கட்சியினருக்கும் கொடியேற்றுக் கொள்வதற்கு எந்த தடையும் இல்லை, அது அவர்களுடைய உரிமை. அரசே தடை விதித்தாலும் அது அவர்களுக்கான உரிமை. ஆனால் அந்த பகுதியில அந்த இடத்துல கொடியேற்றுவதற்கு அரசு சொன்ன காரணம் ஒரு துறை இரண்டு துறை இல்லை, போக்குவரத்து துறை, நெடுஞ்சாலைத்துறை, வட்டார வளர்ச்சி அலுவலர், கோட்டாட்சியர் அதாவது ரெவன்யூ, டிஆர்டிஏ, கிராம நிர்வாக அலுவலர் என காவல்துறை என பல்வேறு துறையை சார்ந்தவர்கள் அந்த இடத்துல கொடியேற்றவனா. அதை தாண்டி அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் இது என் இடத்துல வருதுன்னு சொல்லி அவர் ஒரு மனு. இத்தனை பேருடைய பிரச்சனையை தாண்டி 80 அடி உயரத்துல அன்றைக்கு அந்த அரசியல் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஒரு கொடியேற்றுறாங்க. இன்னைக்கு இந்த சுவர் விளம்பரத்தினால சமூக பதற்றம் ஏற்படுத்தக்கூடும், இந்த சுவர் விளம்பரத்தால சாலை விபத்து, சுவத்துல எழுதுறாங்க, அதுல என்ன சாலை விபத்து வருதுன்றது தெரியல, சாலை சட்ட விதிகளுக்கு முரண்பானது இருக்கு அப்படின்னு சொல்லி உடனுக்குடனாக மிக தீவிரமாக மிக வேகமாக அந்த சுவர் விளம்பரத்தை அழிக்க துடிக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள், இந்த திராவிட மாடல் சரியாக 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 12/12/2022 தேதிக்கு முன்பாக அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் அனைத்து கட்சி கொடியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சின்றல அனைத்து கட்சி கொடியும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்ட பின்பாகவும், அனைத்து கட்சியினரும் கொடிகம்பத்தை அகற்றிய பின்பாகவும் இன்னும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிகம்பத்தை அகற்றவில்லை, ஆட்சியாளர்களும் அகற்றவில்லை. அதனால எந்த சாலை விதியும் முரணாகல, எந்த சமூக பதட்டமும் ஏற்படல என்று இந்த ஆட்சியாளர்கள் சொல்வாங்களா? இந்த ஆட்சியாளர்கள் சொல்லுவாங்களா? ஏன் திமுகவுக்கு தோல்வி உறுதின்னு திமுக காரங்களே சொல்றாங்கன்னா, அப்ப பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் ஒரு பார்வை, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அமைச்சர் துணையோடு எந்த அராஜகத்தையும் செய்வார்கள் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை இந்த கடலூர் மாவட்டத்துல இருக்கின்ற காரணத்தினால திமுகவிற்கு எதிராக ஒரு பெரும் கிளர்ச்சியே எழுந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு ஆதாரத்தோட அதை சொல்லணும் இல்ல, டிஸ்பிளே போடுறேன் பாருங்க, இதே காணொலியில காட்டுறோம் ஆதாரத்தோட. முதல்ல காட்டப்படக்கூடியது போக்குவரத்து துறை சார்பாக அனுப்பப்பட்ட நோட்டீஸ். அதாவது 12/12/2022 இந்த கொடிகம்பத்தை அகற்றணும்னு சொல்லி, எப்ப 2 வருடத்திற்கு முன்பாக சொல்லி, ஆனா இன்ன வரைக்கும் அகற்றல.
அதற்கு அடுத்தபடியாக நோட்டீஸ் இதுவும் போடுவோம். போக்குவரத்து துறை மட்டுமா? அதற்கு அடுத்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை, தேசிய நெடுஞ்சாலைத்துறையும் ஒரு வார காலம், அதாவது 12/12/2022க்குள்ளாக இந்த கொடிகம்பத்தை அகற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக வருவாய் கோட்டாட்சியர் கூட்டம் நடத்தி பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கூட்டத்துல யார் யாரெல்லாம் கலந்துருக்கிறாங்க? உதவி இயக்குனர், ஊராட்சி உதவி இயக்குனர், அதாவது ஏடின்னு சொல்லுவாங்க, டிஆர்டிஏ உடைய ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டர், அடுத்து பொதுப்பணித்துறையினுடைய பொறியாளர், தேசிய நெடுஞ்சாலைத்துறையினுடைய உதவி பொறியாளர், குறிஞ்சிப்பாடி வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் விசிகா உள்ளிட்ட பிற கட்சிகளை சார்ந்தவர்கள். இப்படி சார்ந்தவர்களோட கூட்டம் நடத்தி 2 துணை கண்காணிப்பாளர் தலைமையிலையும் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையிலும் நடத்திய கூட்டத்துல 12/12/2022க்கு முன்பாக இந்த கொடிகம்பத்தை அகற்ற வேண்டும். அப்படி அகற்றவில்லை என்றால், அந்த ஆணையில குறிப்பிட்டிருக்கிறாங்க, அப்படி அகற்றவில்லை என்றால் நிர்வாகம், அரசு நிர்வாகம் அந்த கொடிகம்பத்தை அகற்றும்னு சொன்னார். சொல்லி ஆணை பிறப்பித்து 2 ஆண்டுகளை கடந்து ஒரு மாதம் வந்துடுச்சு. இதனால் வரைக்கும் அந்த கொடிகம்பத்தின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத இந்த நிர்வாகம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சுவர் விளம்பரத்தின் மீது மட்டும் வேகமாக நடவடிக்கை எடுக்க முற்படுவது என்பது இந்த அமைச்சரின் தூண்டுதலால் மட்டுமே நடக்கிறது என்று திமுகவினர்களே நம்பக்கூடிய சூழ்நிலை தான் அங்கே ஏற்பட்டிருக்கு. இந்த பாமக சுவர்விளம்பரம் எழுதியிருக்கக்கூடிய அன்னவல்லி கிராமத்துல இருந்து சரியாக ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளாதான் சுப்பிரமணியபுரம் இருக்கு. அந்த சுப்பிரமணியபுரத்துல இந்த நிர்வாகத்தினர்கள் இந்த வேகத்தை காட்டல. நேற்று அதே காவல்துறை ஆய்வாளர் சொல்றாங்க, நான் என் லிமிட்டுக்குள்ளார இருக்கிறத மட்டும் தான் பேச முடியும், அடுத்த லிமிட்ல இருக்கிறதெல்லாம் நான் பேச முடியாது அப்படின்னு. இது எந்த விதத்துல நியாயம்ன்றது எங்களுக்கு தெரியவே இல்லை. எந்த விதத்துல நியாயம்ன்றது தெரியல. இதை முழுசா படிக்கணும்னா பெருசா இருக்கு. நான் எல்லாத்தையுமே டிஸ்பிளே பண்றேன். எதுக்கும் ஒரு தடவை நம்ம பத்தொன்பதுவா சொல்லணும்னு சொல்லக்கூடாது இல்லையா? அந்த ஆணையை எல்லாம் படிச்சிடலாம். அதாவது போக்குவரத்து துறை சார்பாக கொடுக்கப்பட்டிருந்த ஆணை தேதியிட்டது 6/12/2022 அன்னைக்கு. ஆணை எண் 158866/2022. அனுப்புதல் வட்டார போக்குவரத்து அலுவலர், வட்டார போக்குவரத்து அலுவலர் தான் அந்த ஆணை பிறப்பிக்கிறாங்க. காவல் ஆய்வாளர்கிட்ட வந்து ஒரு விசாரணை நடத்த சொல்றாங்க. இந்த கொடிகம்பத்தினால போக்குவரத்து துறைக்கு ஏதேனும் பாதிப்பு இருக்கிறதா என்று ஆய்வு நடத்தி அந்த அறிக்கையின்படி இதனால பாதிப்பு இருக்குன்னு சொல்லி அவங்க ஆய்வை சமர்ப்பிக்கிறாங்க. அதாவது என்ன சொல்லியிருக்கிறாங்க? மேற்கண்ட கொடிகம்பம் தேசிய நெடுஞ்சாலை 532இல் பயணம் செய்வோரின் கவனம் திசை திரும்பும் வகையில் இருக்கின்ற காரணத்தினால் சாலை விபத்துகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. சுப்பிரமணியபுரம் ஸ்ரீ சக்தி நகர் பகுதியில் அடிக்கடி விபத்து ஏற்படுவதால் அதை ஆக்சிடென்ட் பிளாக் ஸ்பாட் என அறியப்பட்டு தெரிவித்துள்ளனர். எனவே மேற்கொண்ட கொடிகம்பத்தை அகற்ற வேண்டும்.
என்று ஆணையிட்டிருக்கிறாங்க வட்டார போக்குவரத்து அலுவலர். என்னைக்கு? 6/12/2022 அன்னைக்கு. அதே போன்று தான் நெடுஞ்சாலைத்துறையை சார்ந்தவர்களும் இது சாலை ஆக்கிரமிப்பில் இருக்கு, இதனால் சாலை விபத்து ஏற்படும்னு சொல்லி ஆணையிட்டிருக்கிறாங்க. அது என்னைக்கு தேதி? 5/12/2022. வருவாய் கோட்டாட்சியர் அலுவலர் தலைமையில ஒரு அமைதி பேச்சுவார்த்தை கூட்டம் நடத்தது 8/12/2022 அன்று. அன்னைக்கும் இதே முடிவைத்தான் எடுக்கிறாங்க, இதே முடிவைத்தான் எடுக்கிறாங்க. அன்றைக்கும் 12/12/2022 இந்த கொடிகம்பத்தை அகற்றணும். யாரு? வட்டார போக்குவரத்து அலுவலர், நெடுஞ்சாலைத்துறையினர், 2 டிஎஸ்பி முன்னிலையில் வருவாய் கோட்டாட்சியர். அது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இதோட நிக்கல, மின்சார வாரியமும் ஒரு வார காலத்திற்குள்ளாக 6/12/2022 தேதியிட்ட கடிதத்தில் ஒரு வார காலத்திற்குள்ளாக அந்த கொடிகம்பத்தை அகற்றணும்னு ஆணையிட்டு இருக்கிறாங்க. 7 நாள் அதே 12/12/2022. ஆக மொத்தம் பல்வேறு காரணங்களை, நியாயமான காரணங்களை சுட்டிக்காட்டி அந்த கொடிகம்பத்தை அகற்ற நிர்வாகத்தினர் சொன்ன ஆணையை காத்துல பறக்க விட்டுட்டீங்க. அதன் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் உணர்வோடு உயிராக மதிக்கக்கூடிய கட்சியை சோழமரம் செய்ததை உடனுக்குடனுக்கு உடனாக அழிக்க முற்படுறீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நியாயம்? பொதுவாக குந்தவே குடிசை இல்லாத, வாழவே இடமில்லாத நபர்கள் ஏதேனும் ஒரு அரசு நிலத்துல ஒரு கொட்டாயை போட்டு உக்காந்துருந்தாங்க, ஒரு வாழ்நாடு காலமாக வாழ்ந்து வந்துட்டாலும் ஒரு லெட்டரை அனுப்பிட்டு இந்த தேதிக்குள்ளார நீங்க காலி பண்ணிடணும், இல்லைன்னா நான் வந்து காலி பண்ணிடுவேன்னு சொல்லி அதற்குள்ளார அவர்கள் காலி பண்ணலை அப்படின்னா எந்த இடத்தில் இருக்கிறதோ, எப்படியாக இருக்கிறதோ அது உள்ளார குண்டான் கோவலா எது இருந்தாலும் பார்ப்பது கிடையாது. அப்படியே புல்டோசரை வச்சு இடிச்சு நவுத்தி தள்ளிட்டு போகக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்க? பண்ணுவாங்களா இல்லையா? ஏதோ ஒரு புறம்போக்கு இடத்துல ஒருத்தவங்க குடிசை கட்டிட்டாங்கன்னா ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. அந்த நோட்டீஸ் அனுப்பின காலம் கடந்துடுச்சுன்னா உடனுக்குடனாக வேகமா ஜெட் வேகத்துல வந்து அந்த இருக்க உள்ள இருக்கிற பண்ட மாத்திரத்தை எடுக்கிறதுக்கு கூட அனுமதிக்கிறது கிடையாது. அப்படியே எல்லாத்தோட தரமட்டமாகக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்திருக்கோம். அப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடியவர்கள் ஆணை பிறப்பித்த எல்லா இடத்துலையும் அப்படி நடந்துக்கிறாங்களா? எல்லா இடத்துலையும் அப்படி நடந்துக்கிறாங்களா? இதனால் தான் திமுக குறிஞ்சிப்பாடி மற்றும் கடலூர் பகுதிகளில் தொகுதிகளில் தோற்கும் என்கின்ற நிலைப்பாட்டிற்கு திமுகவினர்களே வந்துட்டாங்க. இது யார் பொறுத்து? இப்ப திமுக இருக்கக்கூடியவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய போராட்டத்தினால பலன் பெற்ற விவசாயிகள், இடஒதுக்கீடு பலன் பெற்றவர்கள், எல்லாம் எல்லா சமூகத்திலையும் இருக்கிறாங்க. இடஒதுக்கீடு பலன் பெற்றவர்கள் 6 இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்கோம். 6 இடஒதுக்கீடு பட்டியல் சமுதாயத்திற்கு, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் எல்லா சமுதாயத்திற்கும் வாங்கி கொடுத்துருக்கிறோம். அருந்ததியர் உள்ளிட்ட எல்லா சமுதாயத்திற்கும். அவர்களெல்லாம் நினைச்சு பார்க்க மாட்டாங்களா?
பாமகவுக்கு ஒரு நியாயம், பாமக பொறுத்துக்கவே முடியல, மற்ற கட்சிகளுக்கு ஒரு நியாயமா? ஏன் அமைச்சர் இப்படிலாம் நடந்துக்கிறாரு? இது அமைச்சருடைய தூண்டுதல்னு குற்றச்சாட்டு இருக்குங்க. சரி, அமைச்சர் இதுல தலையிடவே இல்லைன்னா இதுல தலையிட்டாவது ஒரு தீர்வு காரணமா இல்லையா? அவர் மேல அவருடைய பெயருக்கு இழக்காகுது அப்படி நினைச்சாவது. ஏனென்றால் இதுல இழக்க போவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ மற்ற கட்சிகளோ இதுல இழக்க போவது ஒன்றும் இல்லை, இழக்க போவது திமுக தான். ஏன்னா கடலூர் சட்டமன்ற தொகுதியிலும் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியிலும் இதே அமைச்சர் மற்றும் மற்ற திமுக தான் நிக்க போறாங்க, வேற யாரா நிக்க போறாங்களா? அப்ப முழுக்க முழுக்க ஆபத்து பாதிப்பு திமுகவுக்கு மட்டும்தான் என்பதை இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் உணர்ந்துக்கணும். இதையெல்லாம் நிச்சயமாக தேர்தல் காலங்களில் எங்கள் மக்களுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்போம்.